Athira Junction இல் இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு ஒரு ருசியான வெங்காய சமோசா ஒரு ஃபேமிலிக்கு தேவையான ஒரு 4 பீஸ் மட்டும் செய்ய சொல்லித்தரப்போகிறேன். இதை செய்கிறதுக்கு கோதுமை மாவு 100 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி ஊற்றிட்டு அது லேசாக சூடு ஆறவும் கைகளால் நல்லா பெசரி விடுங்க. அப்போ தான் மாவை நாம் தேய்க்கும் போது நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இழுக்க வரும். அதுக்கப்புறம் நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சுக்கோங்க. நாம் சூடாக ஆயில் சேர்த்துருக்கனால மாவு நல்லா சாஃப்டாக வரும். இதை இப்போ ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுருங்க. இப்போது நான் சின்ன சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயத்தில் 3 எடுத்திருக்கேன். அதை தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நீல வாக்கில் வெட்டிக்கோங்க. கடாயில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கும் போது அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கறி மசால், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது இன்னுமே கொஞ்சம் வதங்கவும் மல்லி தலைகளில் தண்டு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து பொடி பொடியாக நறுக்கி கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக சாட் மசாலா உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. கொஞ்சம் போல் கஸ்தூரி மெத்தியை கைகளாலேயே நல்லா உடச்சி போட்டுருங்க. இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அடுத்ததாக நான் பேஸ்ட்டு ரெடி பண்ணணும் அந்த சமோசா ஷீட்டை ஒட்ட. அதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் மைதா கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலாக 1 டேபிள் ஸ்பூன் மைதாவே போதுமானது தான். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா பிணைஞ்சி விட்டுட்டு 2 பாகமாக பிரிச்சுக்கிட்டேன். ஒரு பகுதியை கைகளால் நல்லா உருட்டிட்டு பூரிக்கட்டையில் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா சாஃப்டாகவே உங்களுக்கு தேய்க்க வரும். உங்களுக்கு ஒருவேளை வரலைன்னா லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எவ்வளோ நல்லா இழுக்க முடியுமோ இந்த மாதிரி இழுத்து எடுக்கும் போதே பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக நான் தேய்ச்சிருக்கேன்னு. பின்னாடி இருக்க கை வந்து தெரியிற அளவுக்கு தேய்ச்சிருக்கேன். இதை இப்போ தோசைக்கல்லில் போட போகிறோம். தோசைக்கல் நல்லா சூடானதும் இந்த ஷீட்டை, அதாவது இந்த மாவை அப்படியே போட்டுட்டு நீங்கள் கரண்டியை வச்சு உடனே திருப்பி போட்டுருங்க. அதாவது மொத்தத்துக்கே இது ஒரு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். முன்னும் பின்னும் திருப்பி திருப்பி போடுங்க. லைட்டாக அங்கங்கே எப்போயாவது இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வந்தால் தான், மற்றபடி எல்லாமே ஒயிட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் பீஸா கட்டர் இல்லாட்டி கத்தி வச்சு ஓரங்களை சரிசமமாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்கொயர் இல்லாட்டி செவ்வகமாக உங்களுக்கு அந்த ஷீட்டு கிடைக்கும். இந்த மாதிரி வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்து இந்த மாவுகளை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அதை வந்து நாம் பொடி பொடியாக நறுக்கி வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிடலாம்.
பொடியாக நறுக்கின இந்த மாவை வெங்காயத்தோடு சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கிளறினாலே போதுமானது. உப்பு மட்டும் சரி பார்த்துக்கோங்க. இப்போ நாம் 2 ஷீட் ரெடி பண்ணியிருக்கோம். இதை நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணுறேன், நம்மளுக்கு 4ஆக கிடச்சிரும். இப்போ ஒரு ஷீட் மட்டும் நான் மடிக்க சொல்லித்தரேன். இப்போ ஒரு ஷீட்டை எடுத்துக்கோங்க. ஒரு ஓரத்தை மட்டும் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி மடிங்க. மடிக்கும் போது அந்த கீழ்ப்பகுதி நல்லா கூர்மையாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டஃப் பண்ணும் போது வெளியே வராது. அதை திரும்பவும் இதே மாதிரி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு கோன் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். ஆனால் ஓரங்கள் கூர்மையாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இந்த வெங்காய மசாலாவை ஸ்டஃப் பண்ணிவிட்டு அந்த மீதம் இருக்கிற மாவை இந்த மாதிரி மடித்து விடணும். மடித்து பார்த்துட்டு அதில் வந்து நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மைதாவில், அதை வந்து தடவி விட்டுருங்க. தடவி விட்டு நல்லா மடிச்சுட்டு அதை கொஞ்சம் நேரம் அப்படியே உணர விட்டுருங்க. ஒரு 5-10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நாம் பொரிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணிக்கோங்க. நம்மளோட 4 சமோசா மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடாயில் நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அது ஓரளவு நல்லாவே சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு பீஸாக போட்டு நான் பொரித்து எடுக்க போகிறேன். உங்களுக்கு சீக்கிரமே பொரிஞ்சு வந்துடும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முன்னும் பின்னும் பெரட்டி போட்டு பொரித்து எடுத்தீங்கன்னா உங்களோட ஆனியன் சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாஸோடையும் சேர்த்து சர்வ் பண்ணலாம். பிச்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வருது. ஆனால் வெளி லேயர் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.